இன்றைய நாள் இனிமையான நாளா மாறட்டும். எப்பொழுதுமே நீதிமான்களா திகழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைய போகுது? எந்த விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு சுப பலனை கொடுக்கும், என்ன விஷயங்கள் அசுப பலனை கொடுக்கும், இந்த அசுப பலனை தவிர்க்க நீங்க என்ன செய்யணும், இந்த ஆடி மாதத்துல என்ன செய்யணும், எந்த இறைவனை எப்படி வழிபட்டா உங்களோட வாழ்க்கையில நன்மைகளை நீங்க பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக நாங்க இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில பிறக்கு பிறந்திருக்கக்கூடிய நீங்க புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. இந்த ராசியில புனர்பூசம், மிருகசீரிடம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுன ராசியில பிறந்த நீங்க யாருடைய தயவும் இல்லாம தனிமையா வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. குறிப்பா இந்த மிதுன ராசிக்காரங்க யாருக்கிட்டையுமே போய் உதவி அப்படின்னு கேட்டு நிக்க மாட்டீங்க. அது உங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அப்படி உதவின்னு போய் கேட்டு நிக்கிறத நீங்க கொஞ்சம் மரியாதை குறைவா நினைப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்க தான் உங்ககிட்ட யாராச்சும் உதவி அப்படின்னு கேட்டா தயங்காம செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. செஞ்சிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு கூட உதவி செய்வீங்க. உங்களை நம்பி வந்தவங்களை காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. யார் ஒரு மனிதனுமே இந்த மிதுன ராசிக்காரங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையுமே ஒப்படைக்கலாம். ஏன்னா நீங்க அப்படியே கண்ணும் கருத்துமா பொறுப்பா செயல்படுத்தக்கூடிய நபர்கள். குறிப்பா இந்த மிதுன ராசிக்காரங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா பம்பரம் போல சுழன்று சுழன்று வேலைகளை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த ராசிக்காரங்களை பாருங்க, எப்பொழுதுமே சோம்பேறித்தனமா பார்க்கவே முடியாது. எப்பவுமே சுறுசுறுப்பா வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சோம்பேறிகளை கண்டாலே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க கிட்ட பேசுற நேரம் கூட வீணான நேரம் அப்படின்னு நினைப்பாங்க. யாருக்கும் அடிபணியாத தன்மை உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அந்த பிரச்சனையை துல்லியமா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்கக்கூடிய நபர்களா மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நீங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்தது போல உங்களோட குணத்தை மாத்திப்பீங்க. உங்ககிட்ட நெருங்கி பழகிறவங்களால மட்டும்தாங்க நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கவே முடியும். மிதுன ராசியில பிறந்தவங்க நீங்க எப்பொழுதுமே பாருங்க, எதையாச்சும் ஒரு விஷயத்த சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி வரக்கூடிய சிந்தனையை செயல்படுத்தணும் அப்படிங்கிற நினப்பு அதிகமா இருக்கும். ஆழ்ந்த சிந்தனையுடைய நபர்கள் நீங்க அப்படிங்கிறதுனால மற்றவங்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. ஒருத்தங்க தவறான வழியில போறாங்க அப்படின்னா கூட அவங்கள கூப்பிட்டு நல்வழிப்படுத்துறதுல மிதுன ராசி அன்பர்கள் பெயர் பெற்றவங்களா இருப்பீங்க.
இன்னும் நிறைய நல்ல குணங்கள் மிதுன ராசி அன்பர்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா உங்கள் அதிபதி புதன் பகவான். எந்த ஒரு விஷயத்திலையுமே செயல்படுத்தினா வெற்றி தான் உங்களுக்கு. அப்படி தோல்வியே வந்தாலும் அதை கண்டு துவண்டு போக மாட்டீங்க. மறுபடியும் தோல்வியில ஆன பாடங்களை கத்துக்கிட்டு வெற்றி பெற வரைக்குமே விடாமுயற்சியோடு எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்தக்கூடிய நபர்களா மிதுன ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. இந்த ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைய போகுது, எந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடர் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அனைத்து விஷயங்களையுமே எளிய முறையில தீர்வு பெற்றுக்கொள்ள முடியும். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே சுமூகமா தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா புதன் பகவான் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? நீங்க வந்துட்டு புதன்கிழமையில நாராயணன் வழிபாடை செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். நீங்க கேட்குற ஒவ்வொரு நல்ல விஷயத்தையுமே கொடுக்கக்கூடிய வல்லமை நாராயணனுக்கு உண்டு. ஏன்னா புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த கடவுள் நாராயணன். அதனால புதன்கிழமையில மறக்காம தவறாம நாராயணன் வழிபாடை செய்யுங்க, நன்மைகள் வந்து சேரும். உங்களுக்கு நாராயணன் மிகவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவன் அருளால் மிதுனராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இப்ப வந்துட்டு மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் பிறக்கும் ஆடி மாதம் மிகவுமே நன்மையான ஒரு மாதம். ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் உங்களுக்கு சகாய ஸ்தானத்துல ஞான மோட்ச காரகனோட சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த ஒரு கிரக சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலையுமே வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரம், தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் தடைபட்டிருந்த வேலை விரைவில் இப்போ நடந்து முடியும். எதிர்பார்த்த ஆதாயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா ஜென்ம குருவால கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலுமே உங்களோட எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குடும்பத்துல நிம்மதியான நிலை வரும். அதுவும் ஒரு சிலருக்கு ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வியாழக்கிழமையில பெருமாள் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க, கூடிய விரைவில் நல்லது நடக்கும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இப்பொழுது உங்களுக்கு பக்கபலமா அமையும். பாக்கிய ஸ்தானத்துல ராகு உங்கள் அந்தஸ்தை உயர்த்துவார். நெருக்கடியிலிருந்து விடுவிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும்.
பல வழியிலுமே பணம் வரும். வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் நிறைவேற குலதெய்வ கோவில் சென்று வழிபட்டு வாருங்கள், நல்லது நடக்கும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு எப்பொழுதுமே அதிர்ஷ்ட வாய்ப்பு தானா தேடி வர போகுது. ஏன்னா பிறக்கும் ஆடி மாதம் உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்புல இருக்கு. பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கரம் அடையிறதுனாலையும் குரு பகவானோட பார்வை அங்கு ராகு சஞ்சாரம் செய்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு செல்வாக்கை உயர்த்தக்கூடிய அமைப்பு. நீண்ட நாள் கனவு இப்பொழுது நனவாகும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். பணியில் இருந்து நெருக்கடி காணாமல் போகும். வியாபாரம் வளர்ச்சியை கொடுக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியான நிலை வரும். குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் நீங்க செய்வதன் மூலம் நன்மைகள் பிறக்கும். சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை வரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் அதிகரிக்கும். மூன்றாம் இட கேது உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார். ஒவ்வொரு வேலையுமே நீங்க அடுத்தவங்க தயவை எதிர்பார்க்காம செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. எடுக்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். புதன் சஞ்சாரம் சாதகமா இருக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரவு சீரா இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவங்களுக்கு உங்களுடைய ஏக்கம் தீரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். விவசாயிகள் கவலை விலகும். வியாபாரம் தொழில் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதன் பிறகு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் ஆடி மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதம். ஜென்ம ராசிக்குள் குரு சஞ்சாரம் செய்யறதுனால அவருடைய மூன்று பார்வைகளுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து குழப்பம், போராட்டம் எல்லாம் விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை கூட வரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுந்த வரன் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். பிள்ளைகளால் பெருமை வரும். பாக்கியஸ்தானம் பலம் அடையிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் யோகமான ஒரு மாதமா அமைய போகுது. பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு கூட கிடைக்கும். வெளியூர் திடீர்னு செல்ற மாதிரியான சூழ்நிலை வரும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை இந்த மாதம் முடிவிற்கு வரும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சாரம் உங்கள் நிலையில நல்ல ஒரு உயர்வை கொடுக்க போறாரு. கையில பணப்புழக்கம் இருக்கும். ஆடை ஆபரணம், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மனக்கசப்பு விலகும். உங்களுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அமைப்புகள் சிறப்பா இருக்கு. நன்மைகள் பெற நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல உங்களோட முன்னோர்களுக்கு தவறாம தர்ப்பணம் செய்யுங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா இவ்வளவு நாள் ஏற்பட்டிருந்த காரிய தடைகள் அனைத்தும் விலகும். உங்களோட குடும்பத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சியில ஏற்படுது இல்லையா தடை, அது எல்லாமே விலகும். நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்க ஆடி மாதத்துல தவறாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சிடுங்க. அதே போல மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே எல்லா விதத்திலையுமே நன்மைகளையும் யோகங்களையும் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி இந்த இரண்டு தினத்திலையுமே குடும்பத்தோட நீங்க குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்யணும்.
இந்த இரண்டு தினங்களில் நீங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் வரும். செல்வ நிலை மேலோங்கும். உங்களோட முயற்சிகள் அனைத்தும் கனவுகளும் நனவாகும். எல்லா விதத்துலையுமே நன்மைகளை நீங்கள் பெற குலதெய்வ வழிபாடை மறக்காமல் ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பௌர்ணமியில் செஞ்சுடுங்க. நன்மைகள் பல வகையிலும் உங்களை வந்து சேரும். அடுத்த ஆடி மாதம் வருவதற்குள்ள உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெற்றிருப்பீங்க. என்ன மிதுனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மிதுன ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.